என்ன ஜாலியாக இருக்க விட மாட்டீங்க போல. தனி உங்களோட தொல்லை எல்லாம் இருக்குன்னு பாருங்க. இருக்க விடாம தொந்தரவு பண்றீங்க. பாருங்க, எப்படி இடத்த பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு. அப்படியே எப்படி சுற்றி கிண்டி விட. இந்த மக்களை பார்த்தீங்களா, இந்த இடத்த பாருங்க, இன்னும் அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த மேலையெல்லாம் அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க. இங்க இன்னும் வடி பாருங்க. இங்க. மக்களை ஃபிஷ்ஷை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அந்த மாதிரி இருக்கு. பெரிய பெரிய ஃபிஷ் என்ன அங்கே நிற்கிறேன் எல்லாரும் நல்லா ஹாப்பியாக நிற்கிறேன். அடுத்த குரூப் போகுது வேறங்க. அவங்கள அங்கே மேலே ஓட்டாங்க. தண்ணியை விட்டு வெளியில் வார பிளான் இல்லை போடு. ஜெரான் வாங்க, எனக்கு காணும் குளிர் வாங்கிட்டு அங்கால போய் அங்கே கூடாது வெறியணும் இல்லைங்க. காய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யூகேயில் ஒரு கென்ட் இடத்துல பீச்சுக்கு வந்தேன். நான் அந்த பீச்சை பார்க்குறதுக்காக வந்தோம். நாங்கள் பீச்சை பார்க்குறதுக்காக இல்லை, பிள்ளைகளை நீந்த கொண்டு வந்தாங்க. இந்த பீச் வந்து ப்ரைவேட் பீச்சு. நாங்கள் இது ஆன்லைனில் வந்து நாங்கள் இங்கே வாரதுன்னு சொன்னால் காசு புக் பண்ணி வரணும். அவங்க பிள்ளைகள் நாங்கள் இந்த குளிச்சு விளையாடுங்க. எல்லா பாதுகாப்பும் இருக்குது. இந்த ஒரு பயப்பட தேவையில்லை. ஜாக்கெட் எல்லாம் போட்டு நல்லா பாதுகாப்பாக வச்சு பார்ப்பாங்க. நாங்கள் நீந்த மட்டும் நீந்தலாம், பெரியாக்கள் நீந்தலாம், சின்னாக்கள் நீந்தலாம். அப்போ நாங்கள் வந்து எங்களோட பிள்ளைகள் எல்லாம் வந்து நிற்கணும். அவையில் அவங்க ரெடியாக நிற்கணும், காட்டுறேன் உங்களுக்கு. இதான் அந்த பீச்சு. நான் உங்களுக்கு எல்லாம் அவைய உள்ளுக்கு அணுகி போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து இந்த பீச்சின் அட்ரஸ் வந்து இதில் போட்டிருக்கேன் பாருங்க. இதான் அந்த அட்ரஸ்ஸு. நீங்கள் விரும்பினா ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வரலாம். இது வந்து கெண்டில் இருக்குது. நீங்கள் லண்டனுக்குள்ளே இருந்து வரேன்னு சொன்னால் ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆகும். நாங்கள் இருக்கிற பக்கத்தில் ரெண்டு விட எங்களுக்கு அரை மணி நேரம் ஆகிட்டுது, பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆன்லைனில் அடித்து பார்க்கலாம். நான் இந்த அட்ரஸ் போடுறேன். இதான் அந்த அட்ரஸ். ஓகே வாங்க, நான் உள்ளே கொண்டு உங்களுக்கு எல்லாம் காட்டுறேன். பிள்ளைகள்லாம் ரெடியாகி கொண்டு நிற்கணும். இப்போ நான் உள்ளுக்கு போய் அவைய கொண்டு வந்து அங்கே நீந்த விட்டுட்டு நாங்கள் இதில் வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு காட்டுறேன் எல்லாம் வடிவா. இன்றைக்கு இதான் நான் உங்களுக்கு வீடியோ காட்ட போகிறோம் மக்களே. நீங்கள் வீடியோக்குள்ளே போகும் முதல் யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க மக்களே. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றது வந்து எனக்கும் ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அமர்த்திடுங்க மக்களே. வாங்கோ வீடியோக்குள் போகலாம். பார்த்தீங்கன்னா எல்லோரும் நீந்தி கொண்டு நிற்கணும். எங்களோட பிள்ளைகள் ரெடி ஆகலை. இப்போ வேறு மெட்டாக்கள் நீந்தி கொண்டு நிற்கணும், நான் காட்டுறேன். நானும் உள்ளுக்கு போயிருக்கலாம், நான் போகல. என்ன சொன்னேன், எனக்கு விருப்பம் இல்லை. குளிருது, லைட்டாக குளிர்றபடியாக. இதுதான் பீச்சு பாருங்க. இது புரிம்பாவும் கட்டி கட்டி வச்சுக்கணும். இது பிள்ளைகள் விளையாடுறதுக்கு கண்டு. இது வந்து உப்பு தண்ணி இல்லை, இது நல்ல தண்ணி. க்ளீன் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க நடுவில் அடிக்கடி க்ளீன் பண்ணி சுத்தமாக இருக்கும். அப்போ கொஞ்சம் நல்ல தண்ணி என்றபடியாக உப்பு தண்ணி இல்லை விட கொஞ்சம் நீந்துறதுக்கு பிரச்சனை இல்லை. பாதுகாப்பு எல்லாமே இருக்குது பாருங்க. நம்ம வடிவாக பாதுகாப்பு இருக்குது பாருங்க. அப்படியே சுத்த வர மேலே பாருங்க, மேலே அப்படியே மேலே பாருங்க. நம்முடைய காட்டுறேன் உங்களுக்கு மேலேயே.
பார்த்தீங்களா? உயரமாக இது பள்ளத்துக்குலாம் இருக்குது பாருங்க. உயரமாக இருக்குது மேலேயுமா. பார்த்தீங்களா? சரியான மலைகள். கார் பார்க்கெல்லாம் இருக்குது. கார் பார்க்கெல்லாம் சேர்ந்தபடியாக நாங்கள் கார் பார்க்கெல்லாம் சேர்ந்து பேக்கேஜ் அப்படியே இருக்குது. புக் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. பாருங்க, இங்கே பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு தேதப்பன் எல்லாம் தேதப்பன் இதில் இருக்கணும் பாருங்க கதிரையில். நாங்கள் மயில போய் இருக்க போகிறோம் கொஞ்சத்தால். பாருங்க, கிட்ட கொண்டே நான் காட்டுற முடியும் உங்களுக்கு. என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்க இடம். இப்போ கொஞ்சம் வெயில் அரிக்குது பாருங்க. பெரிய தேசம், வெயில் அரிக்குது இப்போ தான். எனக்கு குளிரான்னு நினைக்கிறேன். இன்றைக்கு எங்கட பொழுது இஞ்சாம் போக போகுது பாருங்க. கிட்ட போட்டினோம். மகள் சரியான பயந்து நிற்கிறா. இது வந்து ஒரு ஆளுக்கு வந்து 25 போகணும். புக் பண்ணுறேன்னா நீங்கள் புக் பண்ணுங்க. நான் உங்களை அட்ரஸ் போட்டு முன்னே போட்டிருக்கேன் ஆல்ரெடி. அந்த அட்ரஸுக்கு நீங்கள் புக் பண்ணிட்டு வரலாம் ஆன்லைனில். வேற நான் போயிடும் பாருங்க முன்னால். பயப்படவே தேவையில்லை. ஆனால் உப்பு தண்ணி இல்லை, நல்ல தண்ணி. க்ளீன் பண்ணி எல்லாம் க்ளீன் வடிவாலாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கு பாருங்க. அந்த மாதிரி இருக்குது. அதில் இந்த வேறையெல்லாம் ஜம்ப் பண்ணலாம். மேலே தொங்கல்ல இருந்தெல்லாம் ஜம்ப் பண்ணலாம். அதில் எல்லாம் ஜம்ப் பண்ணுறதுக்காக தான் வச்சுருக்காங்க. அதெல்லாம் அந்த மாதிரி இருக்குது. ஜம்ப் பண்ணி விளையாடலாம். பாருங்க, நிறைய ஆட்கள் வரையும் பாருங்க. அங்கே நிற்கிறேன் எல்லாரும் நல்லா ஹாப்பியாக நிற்கிறேன். அடுத்த குரூப் போகுது வேறங்க. அவங்கள அங்கே மேலே ஓட்டாங்க.
Get in, guys.
ஆடி போட்டு குதிக்கணும் போய் பாருங்க. குதிக்க போய் நம்ம பாருங்க. ஊஞ்சல் எல்லாம் கட்டியிருக்கு. ஆடி ஆமாம், அவரை குதிச்சுட்டேன். ஆளை காணோம் குதிச்சாலே. வந்துட்டேன் வந்துட்டேன். எங்கடி ஆக்களை காணும்? கமராக்கு தேடுற ஆக்களை காணும். அங்கே அங்கே நிற்கணும். எட்டத்தில் நாங்கள் எட்டத்தில் நிற்கிறபடியா தெரியல. இப்போ நான் கமராவில் சூம் பண்ணி தான் பார்க்குறேன் எங்கெங்கே நிற்கணும் பாருங்க. இப்போ இதில் ஒரு குரூப் கொண்டு போய் வருது. ஆக்களை காணும். எங்கடி ஆக்களை தேடுறேன்னு காண இல்லையே. அங்கே நிற்கணுமா?
ஊஞ்சால் குதிக்கிறதுக்கு பக்கத்துல.
ஓ, உங்க நிற்கிறோம், அங்கே நிற்கணுமா? நல்ல தண்ணியினுடைய அப்படி நல்லா இருக்கும். பாசி பிடிக்குமா தெரியாது. க்ளீன் பண்ணுறபடியாக நல்லா கிடக்கு.
மூணு நாலு பேர் வேற இங்கே இவையும் பாதுகாப்புங்கிற பிள்ளைகளுக்கு. மணியா போய் நீந்தி கண்டேன். இதே மாதிரி இருந்தால் சுதந்திரமாக இருக்கலாம் கூட.
தண்ணி வாழ்க்கை பில்லும் கட்ட தேவையில்லை.
கேஸ் பில் எலக்ட்ரிக்கல் தேவையில்லை.
முக்கியமா அவைக்கு தண்ணி பில் கட்ட தேவையில்லை. தண்ணியில தானே வாழையினம்.
சாப்பாடு ஃப்ரீ. இந்த ஊஞ்சால் ஆட போயிடணும் அடுத்த ஏறிடும். எங்கடா ஆக்களை ஊஞ்சல் ஆடுறாங்க?
இல்லை இல்லை, அது
அவங்க தொங்கல நிற்கணுமே. இது வேறு ஆகும் குதிக்க போகிற வேறங்க டக்குன்னு குதிக்கிறாங்க.
இல்லை வெயிட் பண்ணி.
ஆ குதிக்கிறாங்க. போட்டெல்லாம் நிற்கிது பாருங்க. என் பிரச்சனைன்னு சொன்னால் அப்படியே சீறி கண்டு போவாங்க காப்பாடுறதுக்கு. பாருங்க போட்டு சேராவெல்லாம் ஓடி திரியும். பார்த்தீங்கன்னா கத்தி கொண்டு திரியினேன். அவைக்கு தான் ஆர்ட்ஸ். இங்கே எல்லாம் இங்கே நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. இதுல எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணலாம். கதிரையில இருந்து தண்ணிகள் எல்லாம் இருக்கு. அங்கே பாருங்க, நல்ல தண்ணி, நல்ல வடிவாக இருக்கு. நல்ல கணக்கான வெயிலும் நல்லா இருக்குது. வடிவாக தான் எல்லாம் செய்திருக்கு பாருங்க. பூக்கள் எல்லாம் வச்சு இதில் எல்லாம் ஏறி நின்று பார்ப்பினோம். கதிரையில எல்லாம் இருந்து பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்கு, வடிவாக இருக்கு. இஞ்சி வடிவா நீந்திக்கணும் போய் ஆசையாக இருக்கு பாருங்க. மூணு பேரும் தான் நீங்கள் திரியணும் தனியாக ஃபேமிலியோட.
இது வந்து
மகள் வந்து போகும்போது பயந்து பயந்து போகணும். இப்போ வேற பேஞ்சு பேஞ்சு குதிக்கிறான். தானே போ பேமாட பேமாடன்னு சொன்ன அழுதவன் இப்போ வேற குதிக்கிற குதி வெறியினம் வெறியினம் எல்லாரும் நீந்தி கொண்டு வெறியினம் வேற போல முடிஞ்சதாக்கள் எல்லாம் முடிஞ்சது வந்து நிற்கணும். கூட்டின்னு வெறியினம் ஆக்களை. இப்போ முதல் போன குரூப் பார்க்கணும். எங்களோட குரூப் இப்போ இருந்தாங்க வந்து நிற்கணும். எங்கட ஆக்களை காணும். வேறு குரூப் நீ அடுத்த எங்களோட குரூப் போகிற போவோம். நிறைய சத்தம் இருக்கு. பார்த்தீங்களா எல்லாரும் வெள்ளைக்கார பிள்ளைகள் எல்லாம் போயினோம். எங்கட ஆக்களை இன்னும் காணும். நிறைய பேர் போயிடணும். எவ்வளோ சொன்னாங்க. நானும் போயிருக்கலாம் தான் புல விட்டு நானும் போயிருக்கலாம். நான் அடுத்த முறை பார்ப்பேன், நெக்ஸ்ட் டைம்.
இந்த பாருங்க, இந்த மகள் ஆமை உந்த மாதிரி பயந்து ஒதுங்கி வாரா. இங்கே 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 வா இந்த மகள். பாருங்க, எங்களோட குரூப் பேர் இதுங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே. Come this side, this side. ஹாப்பியா ஜஸ்மின்? ஹாப்பி. வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க. ஹாப்பியா ஜஸ்மின்? ஆ, நல்லா நீந்திட்டா, நல்லா ஹாப்பியாக வர.
I'm so knackered.
Yeah, no, my also is like absolutely.
என் மகனும் பாரு, இங்கே இங்கே பாருங்க, மகன் பாரு. அதாவது எல்லாரும் மெரினா குரூப்பை அங்கே வேறங்க. வாங்க வாங்க வாங்க, அப்படியே நீந்தி கொண்டு வாங்க, நீந்தி கொண்டு வாங்க. வெரி எல்லாம் முடிஞ்சுது. வளக்குது வளக்குது, கேர்ஃபுல். ஹாப்பி ஜெரான், எப்படி இருந்தது? நல்லா இருந்தா? ஆ, எப்படி நீந்தினா எப்படி சொல்லுங்க. நம்ம சின்னாக்கள் விளையாடுற இடங்கள் எல்லாம் இருக்குது. இஞ்சால எல்லாம் வச்சிருக்கு. இப்போ வந்து செம வெயில் அடிக்குது பாருங்க. உடுப்பு போய் காருக்கு எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்டா உடுப்பு மாற்ற போயினமா நீந்தி போட்டினா இஞ்சாலே எல்லாம் விளையாடுற இடம் எல்லாம் கிடையாது பாருங்க. சின்ன விளையாடுற இடம் பார்த்தீங்களா? கார் பார்க்க பக்கத்தில் கிடக்கு. இப்போ நான் பிள்ளைகள் வந்து உடுப்பு எடுத்துகிட்டு அங்கே எடுத்துக்கிட்டு போகிறோம். கென்றி, உங்களை உடுப்பு எடுத்துட்டீங்களா? உங்களை உடுப்பு எடுக்க போகிறீங்களா காருக்கு? இந்த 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 உடுப்பு கொண்டு வாங்க. ஓ, அங்கே போய் சேஞ்சிங் ரூம் அங்கே இருக்கும். இதுக்கெல்லாம் சாப்பிட போகிறோம் நாங்கள். பிள்ளைகள் அங்கே சாப்பிட்டு நாங்கள் இதுக்குள்ள சாப்பிட போகிறோம். இதுக்குள்ள சாப்பிடுவோம். சாப்பாடு எடுத்து நாங்கள் இப்போ இதில் சாப்பிட்டுட்டு இப்போ கிளம்பிட்டு வாங்க போகிறோம். பிள்ளைகளை புரிம்பாங்க சாப்பிட விட்டு நாங்கள் இதில் அப்படியே சாப்பிட்டுட்டு நாங்கள் இப்போ அவே சாப்பிட்டு எடுத்துக்க போகிறோம். அவைக்கு அங்கே புரிம்பா ஆர்டர் பண்ணி கொடுத்து அவை நல்லா இஞ்சி பண்ணினா நாங்கள் அம்மா அப்பாவே புரிம்பா சாப்பிட்டு வரோம். வேறுங்க கட்டுறீங்க. இது கட்டி கொண்டு தான் உள்ளே போகணும் பீச்சுக்குள்ளே. பாருங்க, இப்போ நாங்கள் சாப்பிட்டு திருப்பி வந்து நிற்கிறோம் பீச்சுக்கு. கட்டுங்க மடிவு என்ன கட்டுறீங்க? நாங்கள் கட்டுற என்ன கட்டுற வேணும்? ஹாஸ்பிட்டலில் கட்டுற மாதிரி கட்டுறேன். இதை கட்டினா தான் உள்ள முடியும்.
உண்மையில அந்த மாதிரி இல்லை இங்கே. வாங்க, இதுக்குள்ளே கொண்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. உள்ளுக்கு வந்தாச்சு. போட்டெல்லாம் இருக்கு பாருங்க. இதுக்குள்ள அப்படியே சுற்றி வச்சுட்டேன். அப்படியே அந்த மாதிரி கட்டியிருக்கிறாங்களே. என்னென்னு சொன்னால் 6 மணி நிற்கலாமா, காசெல்லாம் பே பண்ணிட்டோமா. அவையே நான் விடுவான். அப்போ இருப்போம், ஊருக்குள்ள இருந்து என்ஜாய் பண்ணுவோம். காத்தோட்டம் வாங்குவோம், ஃப்ரெஷ்ஷாக காற்று வாங்கலாம், நல்லா இருக்கும். வாங்குவோம், நீங்களும் காற்று வாங்கலாம் என்னோட சேர்ந்து மக்களே. ஓ வாரம் ஜாலியாக படுத்துருக்கேன் பாருங்க. அந்த மாதிரி இது பாருங்க, அங்கே ஃபிஷ் இருக்கான் பார்த்துட்டு பாருங்க. ஜாலியாக படுத்துருந்துட்டு அங்கே போகிறேன். எங்கே இருக்குது ஃபிஷ்? மக்களை ஃபிஷ்ஷை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அந்த மாதிரி இருக்கு. பெரிய பெரிய ஃபிஷ் என்ன கறி காய்ச்சலாம்,
அதான் மேல ஒரு ஆள் பார்த்து கொண்டிருக்கா, இல்லாட்டி பிடிச்சோண்டு போகலாம்.
பொறிக்கணும் இல்லை இல்லை. அது கொத்தா அந்த இதுவல் வாத்துகள் தெரியுது. தண்ணிக்கு நல்லா இருக்கு. என்ன இங்கே பெரிய பெரிய ஃபிஷ் அம்மா நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. உயிருடன் ஃபிஷ் பிடிக்கும் London JEGAN பாருங்க. பிடிக்கலாம்னு ஓடுது. ஷூ நினைஞ்சு கொண்டாருங்க. அதுக்காக தான் பிடிக்கலாம். பார்த்தீங்களா பாருங்க, வெயிலத்துக்கு அப்படி வெள்ளையாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்ல கலராக இருக்கு. இது பாருங்க. முதல்ல நீந்து நீந்து தண்ணியை கால அடிச்சு கிட்ட வாடா, கிட்ட வாடா. என்னடா செய்யற? என்ன செய்றீங்க? மீனை பிடி காய்ச்சுவோம், பொறிப்போம் பொறிப்போம். ஏடா மீனை பிடி, பொறிப்போம் பொறிப்போம். ஏடா ஒதுக்குள்ள ஓடான், பத்துக்கு ஓடான், பூக்கண்டுக்கு ஓடான். உங்க தேடி பிடிக்கும் ஆளு. Come on come on come on come on. மீன் இங்கே நிற்கி, மீன் இங்கே நிற்கி, இங்கே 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 வந்து. யார் ஃபீஸை பிடிக்கிறீங்க வேலைக்கு 1000 பவுண்ட். வாலில் பிடிக்கணும், வாலில். இங்கே இங்கே வாலில் பிடி. உங்க உங்களோட காலை கை கிடாது. ஆ அதை ஓடிட்டு. ஆமாம், கணக்கு மீன் வளர்க்குறாங்க மீன் இதுக்குள்ள. தாமரை ஃபிஷ் ஃபிஷ்ஷை பிடிங்க, ஓடியும் கிட்ட வாங்க. ஃபிஷ்ஷை பிடிங்க. ஜனம் பெரிய ஃபிஷ் வந்து பிடிங்க, ஓடியும் ஓடியாங்க ஓடியாங்க. வாங்க வாங்க, நீந்திங்கன்னு வாங்க கிட்ட. இங்கே ஃபிஷ் ஃபிஷ் ஹியா ஜோஷ் பிடிங்க கையால்.
தண்ணி போட்டுது. பெரிய பெரிய நீச்சல்காரன் மாதிரி தவழ்ற. ஓத்தே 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 சு கவனம் கவனம். ஃபிஷ்ஷை பிடிங்க பாப்போம். ஒளம்பி வாங்க, நடந்து வாங்க. விட்டா தண்ணி கண்டு தவளாம. ஃபிஷ்ஷை பிடிங்க, ஃபிஷ்ஷை பிடிங்க. இப்போ கையால் பிடிங்க ஃபிஷ்ஷை. என்னடா மண்டைக்கு போட்டு தண்ணி, மூக்குக்கு தண்ணி போட்டு. தண்ணியை விட்டு வெளியில் வார பிளான் இல்லை போடு. ஜெரான் வாங்க, எனக்கு காணும் குளிர் வாங்கிட்டு அங்கால போய் அங்கே கூட வெறியணும் இல்லை, நீந்தி கொண்டு நிற்கிறாங்க பாருங்க. எப்படி இடத்த பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு. அப்படியே எப்படி சுற்றி கிண்டி அடிச்சு பீச் மாதிரி கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. உப்பு தண்ணியும் இல்லை, நல்ல தண்ணி. அதுக்குள்ளே மீனை விட்டு என்ன வாட்டி விஞ்சு தாமரை தாமரை எல்லாம் நிற்கிது பாருங்க. தாமரையை பார்த்துருப்பீங்களா பாருங்க. இந்த இடத்த பார்க்கவே உண்மையாக நல்லா இருக்குது. பாருங்க மணல் எப்படியெல்லாம் பீச் கட்டுறாங்கன்னு பாருங்க. கேகேஎஸ் பீச் மாதிரி கட்டியிருக்கு பாருங்க. அதுக்குள்ள போய் திருப்பி போய் ரெண்டாம் தடவை நீந்துறாங்க பிள்ளைகள். என்ன விருப்பம் அவன் திருப்பி போட முதல்ல வந்து அங்கே நீந்தினாங்க. இப்போ இஞ்சால இப்போ 6 மணி மட்டும் இருக்கக்கூடிய ஜாலியாக நீந்தினேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா அந்த மரம் பாருங்க. கொஞ்சம் அந்த அந்த புகை இருக்குல்ல, புகையார் வந்து அப்படியே அந்த மட்டத்து இதுக்கு மேலெல்லாம் புது புது இதுக்கு மேலெல்லாம் புது வீடெல்லாம் கட்டுறாங்க. அதெல்லாம் அந்த அந்த காடெல்லாம் அழிச்சு வீடு கட்டி நடக்குது. இதில் வேறு வந்தாக்கெல்லாம் அப்படியே நீந்தினோம் பார்த்தீங்களா, நீந்துறாங்க கூடிய. ஜெரோன் ஓகேயா? ஓகே, கவனம் கவனம் கவனம். நானும் மிரட்டா நீந்த அங்கால போகக்கூடாதா, அந்த ஜெலவை தாண்டக்கூடாது. அங்கால மண்ணா கவனம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டார்ட் பண்ணப்படுது இல்லை. மோட்டர் போகிறது ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க, ஸ்டார்ட் பண்ணப்படுது. வேறு இழுக்கிறார் இழுக்கிறார். இப்போ நல்ல வெயில் அடிக்கு. ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணலையா? கலட்டி பார்க்குற இன்ஜினை அவர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறேன். இதில் படுத்திருந்து காற்று வாங்கலாம், ஜாலியாக இருக்கலாம். பாருங்க வெள்ளைக்காரெல்லாம் இருக்கிறாங்க சாப்பிட்டு கொண்டு. என்ன ஜாலியாக இருக்க விட மாட்டீங்க கூட. தனி உங்களோட தொல்லையெல்லாம் இருக்குன்னு பாருங்க. இருக்க விடாமல் தொந்தரவு பண்ணுறீங்க. கழிச்சு கழிச்சு வீடியோ எடுக்கிறேன் மனைவி. நான் கொடுத்துட்டு வந்தேன், நான் கொஞ்சம் இருப்ப மட்டும் டக்குனு ஓடின்னு தெரியாம ஓகே. அந்த மாதிரி இந்த மக்களை பார்த்தீங்களா? இந்த இடத்த பாருங்க, இன்னும் அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த மேலையெல்லாம் அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க. இஞ்சி இன்னும் வடி பாருங்க. இஞ்சி சுவிஸ் மாதிரி இருக்கு பாருங்க. சுவிஸில் அப்படி தான் மேலையெல்லாம் இருக்கும், அதே மாதிரி இருக்கு பாருங்க. இஞ்சி பார்த்தீங்களா? நல்லா இருக்கு. அங்கெல்லாம் நீந்த போட்டினா இப்போ வந்து அங்கே நீந்த போட்டினா பாருங்க, நல்ல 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 வடிவாக இருக்கு இடம். உண்மையிலே எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு இந்த இடம். பாருங்க, அங்கால பிள்ளைகள் நீந்தினா நெஞ்சாலெல்லாம் இருக்கலாம் பாருங்க. இங்கே எல்லாம் சனங்கள் நிற்கிது, நிற்கணும் அங்காலையெல்லாம். சம வெயில் இன்றைக்கு பார்த்தீங்களா? சம வெயில். அங்கே ரெண்டு பிள்ளைகளை நீந்த விட்டு சாதப்பன் பார்த்து நிற்கணும். மற்றது வந்து என்னென்னு சொன்னால் இன்னும் மட்டும் சொல்ல மறந்துட்டேன். இந்த பீச்சுக்கு வாரோன்னு சொன்னால் 10 வயசுக்கு மேற்பட்டாக்கெல்லாம் இந்த இதுக்குள்ளே நீந்த வரலாம். ஆளும் சின்னாக்களுக்கு எலவுட் இல்லையா? நான் கேட்டேன் அனுவியை. என்னென்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் ஆளை நீந்த விட மாட்டாங்க. கொஞ்சம் ஆழமான தண்ணியாக இருந்தபடியே சின்ன பிள்ளைகள் 10 வயசுக்கு மேற்பட்டாக்கள் தான். நீங்கள் அப்படி 10 வயசுக்கு மேற்பட்டாக்கள் புக் பண்ணி வரேன்னா நீங்கள் வரலாம். அதான் இந்த பீச்சுன்ற ரூல்ஸ். ஏன்னு சொன்னால் இந்த பாதுகாப்பு மட்டும் தானே. சின்ன ஆள் சின்ன ஆட்கள் சொன்னால் கொஞ்சம் கஷ்டம் தானே. அப்போ அதால் அவங்க அப்படி ரூல்ஸ் வச்சுருக்காங்க. மக்களே, என்னை குளிர் வாங்கிட்டு 6 மணி ஆச்சு. 6 ஓ கிளாக் வந்து அவங்க க்ளோஸ் பண்ண போகிறாங்க பீச்சு. ஏன்னா அந்த ப்ரைவேட் பீச்சுன்னு அந்த டைமுக்கு தான் இது திறப்பாங்க, மூடுவாங்க. மார்னிங் 10க்கு திறந்தால் ஈவினிங் 6 ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. 10 வயசுக்கு மேற்பட்டாக்கள் தான் நீந்த விடுவாங்க, சின்ன பிள்ளைங்க நீந்த விட மாட்டாங்க மக்களே. சரி, இனி நான் கிளம்ப போகிறேன், வீட்டை வீடியோ முடிக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் யாரும் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி விடுங்க மக்களே. ஓகே மக்களே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் லண்டன் JEGAN மக்களே. பாய்.